அசுரன் ஹிரண்யகசிபு. மிகுந்த தவம் செய்த ஹிரண்யகசிபு பிரம்மாவைத் தொழுது ஆசீர்வாதம் பெற்றான். எனக்கு யாரும் மனிதனாகவும் மிருகமாகவும் கொல்லக்கூடாது. பகலிலும் இரவிலும் இல்லை. வீட்டிலும் வெளியிலும் இல்லை. அந்த வரத்தால் அவன் பெருமை கொண்டு தன்னை இறைவன் என அறிவித்தான். பிரஹ்லாதனின் பக்தி. அவனுடைய மகன் பிரஹ்லாதன் எப்போதும் ஓம் நமோ நாராயணாய என்று விஷ்ணுவை துதித்தான். அவனது பக்தி ஹிரண்யகசிபுவிற்கு கோபம் உண்டாக்கியது. நீ விஷ்ணுவை வழிபடுகிறாயா? நான் தான் கடவுள் என்று அவன் முழங்கினான். துன்பமும் தியாகமும். பிரஹ்லாதனை பாம்புகளால் கடிக்கச் செய்தான். அவனை நெருப்பில் எரிக்க முயன்றான். ஆனால் ஒவ்வொரு முறை விஷ்ணுவின் பெயரைச் சொன்னவுடன் அவன் காப்பாற்றப்பட்டான். ஹிரண்யகசிபு திடுக்கிட்டு கேட்டான், எங்கே இருக்கிறார் உன் விஷ்ணு? பிரஹ்லாதன் அமைதியாக சொன்னான், அவர் எங்கும் இருக்கிறார் அப்பா. இந்த தூணிலும் கூட. தூண் பிளக்கும் காட்சி. ஹிரண்யகசிபு சிரித்து கோபமாக அந்த தூணை அடித்தான். அந்தச் சமயத்தில் மின்னல் போல ஒரு சத்தம். தூண் பிளந்தது. அதிலிருந்து அரை மனிதன் அரை சிங்கம் போன்ற ஒரு உருவம் வெளிப்பட்டது. நரசிம்மனின் கோபம். அவன் சூரியனைப் போல ஜொலித்தான். மின்னல் போல. தன் கொடிய முகத்தால் ஹிரண்யகசிபுவை பிடித்து அவனை வீட்டு வாசலில் வைத்து, அது வீட்டும் இல்லை, வெளி இடமும் இல்லை, மாலை நேரத்தில் அது பகலும் இல்லை, இரவும் இல்லை, தன் நகங்களால் அது மனித ஆயுதமுமில்லை. அவனை நசுக்கியான். பிரஹ்லாதன் நமஸ்காரம். நரசிம்மன் இன்னும் கோபத்துடன் இருந்தார். பிரஹ்லாதன் மெதுவாக வந்து ஓம் நமோ நாராயணாய என்று கூறி அவரது பாதங்களில் விழுந்தான். அந்தச் சிறுவனின் பக்தியால் நரசிம்மனின் கோபம் தணிந்தது. விஷ்ணு தனது இயல்பான வடிவத்தை எடுத்தார். பிரஹ்லாதனை அரவணைத்தார். வானத்தில் தேவர்கள் மலர் மழை பொழிந்தனர். அகந்தை அழிந்தது. பக்தி வென்றது.